ஏண்டா உன் கோழி அடிக்க வைப்பே மாட்டியா என்னன்னாச்சு போய் களைக்கொல்லையே பாரு எத்தனை செடியை கொத்தி போட்டுருக்குன்னு பாத்துட்டு தானே வரேன் ரெண்டு செடியை தான் கொத்தி போட்டிருக்கேன் அதுக்கு என்ன நஷ்டம் சொல்லுங்க கொடுத்துட்றேன் ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பா ரெண்டு செடினா சும்மாவா ரெண்டு செடியில இருபது கல்லா வரும் இருபது கல்லையில இருநூறு கல்லா வரும் இருநூறு கல்லையில ரெண்டாயிரம் கல்லா வரும் அந்த ரெண்டாயிரத்துல வந்து ரெண்டு மூட்டை கல்லா வரும் ரெண்டு மூட்டை கல்லையில இருபது மூட்டை வரும் இருபது மூட்டையில இருநூறு மூட்டை வரும் எல்லாம் தான் போச்சு சரிண்ணா இந்தாங்க ஒரு முட்டை நஷ்டடா வச்சுங்க இனிமே என் கோழி உங்க கொள்ள பக்கம் வராது ஏன்டா ரெண்டு லட்ச ரூபாய் கேட்டேன் ஒரே ஒரு முட்டை கொடுக்குற ஒரு முட்டைனா சும்மா ஆனா ஒரு முட்டை ஒரு கோழியாகவும் ஒரு கோழி பத்து கோழியாகவும் பத்து நூறாவும் நூறு ஆயிரம் ஆகும் ஆயிரம் கோழி வந்து பத்தாயிரம் கோழி ஆகும் பத்தாயிரம் கோழியை வித்து அஞ்சு லட்ச ரூபா வரும் இப்ப நீங்க தான் எனக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்கணும் சரிப்பா இனிமே கோழி வராம பாத்துக்க அந்த முட்டை பொறிக்காதுரா அது ஓ ஆளு போட்ட முட்டை தான் பாத்தியாடி